தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் தொடர்பான பல்வேறு கோரிக்கைகள் இன்று வரை நிறைவேற்றப்படாமல் நிலுவையில் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக திராவிட முன்னேற்றக் கழகம் தனது தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்திருந்தது. அந்த கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கூட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றும் என்று எங்களுக்கு நம்பிக்கை அளித்திருக்கின்றார்கள். எனவே ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய பிரதான கோரிக்கைகளாக நாங்கள் தமிழக அரசுக்கு முன்வைப்பது என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளாக இருப்பது என்பது தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருவது என்பது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த கோரிக்கை என்பது பிரதானமான கோரிக்கை. இதை தமிழ்நாடு அரசு நிச்சயமாக நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகிறோம், நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போன்று தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு மட்டும் ஏராளமான ஊதிய முரண்பாடுகள் இருக்கின்றன. எனவே இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய நீண்டகால கோரிக்கை. அந்த கோரிக்கையையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகிறோம், நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போன்று கடந்த ஆட்சி காலத்தில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட ஈட்டி விடுப்பு ஒப்படைப்பு உரிமை, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வை மீண்டும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை, இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே போன்று தற்போது மாநிலம் முழுவதும் தொடக்க கல்வித்துறையில் பதவி உயர்விற்கு மாநில முன்னுரிமை என்கிற அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை கொண்டு வந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்த ஒன்றிய முன்னுரிமை என்கிற நிலை மாற்றப்பட்டு இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணையினால மாநில முன்னுரிமை கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால வந்து தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய தொண்ணூறு சதவீத ஆசிரியர்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்துவிட்டு பழைய நடைமுறையில் ஒன்றிய முன்னுரிமையை கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் தொடக்க கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் முன்வைத்திருக்கின்றன. அந்த கோரிக்கையையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி ஆசிரியர் ஆசிரியர்கள் பெறக்கூடிய பதவி உயர்விற்கு தகுதி தேர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றம் அப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதை எதிர்த்து நாங்கள் உச்ச நீதிமன்றத்திலே சங்கங்களின் சார்பிலே முறையீடு செய்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசும் அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்கிறது. அந்த தகுதி தேர்வு தேவையில்லை என்கிற விஷயத்திலே தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் என்றும் நாங்கள் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு வருகிற ஜூன் மாதம் துவங்கப் போகிறது. அந்த சூழலிலே தமிழ்நாட்டில் கடந்த பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளாக தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர்கள் நியமனம் என்பது இல்லை. எனவே எத்தனையோ திட்டங்களை தொடக்க கல்வித்துறையில் செயல்படுத்தினாலும் கூட அவற்றையெல்லாம் செயல்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் நியமனம் என்பது முக்கியமானது. எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொடக்க கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து காலி பணியிடங்களையும் தமிழ்நாடு அரசு விரைந்து அடுத்த கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பாக நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையும் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி முன்வைக்கிறது. அதே போன்று அடுத்த கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள், பழுதடைந்த பள்ளிகள், கட்டிடங்கள் தேவைப்படக்கூடிய பள்ளிகளுக்கு புதிதாக பழைய கட்டிடங்களை மராமத்து செய்வது, புதிய கட்டிடங்களை கட்டிக் கொடுப்பது போன்ற பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு தேவையான நிதியை ஒதுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம். அதே போன்று சமீப காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய ஊதியத்திலிருந்து மாதந்தோறும் வருமான வரியை தன்னிச்சையாகவே தானாகவே பிடித்தம் செய்யக்கூடிய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அந்த மென்பொருளில் பிடித்தம் செய்யக்கூடிய ஒரு முறையை தமிழ்நாட்டினுடைய நிதித்துறை கொண்டு வந்துள்ளது. அது ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆசிரியர்களுடைய ஊதியத்திலிருந்து தன்னிச்சையாகவே அவருடைய வருமான வரியை பிடித்தம் செய்வது என்பது அது தனி மனித உரிமைக்கு எதிரானது என்று நாங்கள் சொல்லுகிறோம். எனவே அந்த முறையை கைவிட்டு பழைய முறையிலேயே அவர்கள் விரும்பக்கூடிய வகையில் அந்த வருமான வரியை பிடித்தம் செய்யக்கூடிய ஏற்பாட்டை தமிழக நிதித்துறை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த கோரிக்கைகளை எல்லாம் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில அமைப்பு கேட்டுக்கொள்கிறது. சா மயில், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.